Sadhguru, உயிரோட தன்மை என்ன? உயிரோட அடிப்படை என்ன Sadhguru?
நான் சொன்ன உங்களுக்கு என்ன வரும்? நான் சொன்ன உங்களுக்கு என்ன புரிஞ்சுடும்? நம்ம அனுபவத்தில் எது இருக்குதோ அது மட்டும்தானே நமக்கு புரியும். நம்ம அனுபவத்தில் இல்லாதது, உங்கள் அனுபவத்தில் இல்லாதது நான் ஏதோ ஒன்று சொன்னால் உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும்? நான் சொன்னதை நம்ப முடியும், இல்லைன்னா நம்பாமல் இருக்க முடியும். நான் சொன்னது நம்பினாலும் உங்களுக்கு உண்மை புரியல, நம்பலைன்னாலும் உங்களுக்கு புரியல. ஏதோ ஒரு கதை வந்துச்சு, புது கதை, இல்லை நாஸ்திகமாகவோ ஆஸ்திகமாகவோ மாறிடுவீங்க. இப்படியான என்ன அர்த்தம்னா, தெரியாததை பற்றி ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. எனக்கு தெரியாதுன்னு ஏற்றுக்கிற மனப்பக்கம் வரல. என்னதுக்குன்னா யாரோ சொல்லிட்டாங்க. யாரோ சொன்னது எப்படி உண்மையாயிடும்? நானே சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இல்லை வேறு யாரோ சொன்னாங்க, இல்லை ஏதோ ஒரு புத்தகத்தில் எழுதிட்டாங்க, ஏதோ ஒரு வேதத்தில் எழுதிட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எது ஒரு இப்போ நீங்கள் என்னை எது கேட்குறீங்கன்னா, இப்போ Sadhguru அண்ணா எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு உலகம் முழுக்கமாக யார் Sadhguru ன்னு, அவர் ரொம்ப பெரியவங்க, அது இது நீங்கள் ஏதோ முடிவு எடுத்துட்டீங்க. இதனால Sadhguru சொன்னால் உண்மை ஆகிடும். இப்படி என்ன, ஏதோ ஒரு அதிகாரம் உண்மை ஆயிடுச்சு. கடவுள் சொன்னாங்க, வேதத்தில் சொன்னாங்க, Sadhguru சொன்னாங்க, இல்லை வேறு ஏதோ குரு சொன்னாங்க, இதில் உண்மை ஆயிடுச்சு. அதிகாரம் உண்மை ஆயிடுச்சுன்னா அது சரியான முறை இல்லை. உண்மை உங்கள் வாழ்க்கையில் அதிகாரமாக இருக்கணும். உண்மை மட்டும்தான் அதிகாரமாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை சரியான முறையில் நடக்கும். உண்மை அதிகாரத்தில் இருக்கணும்னா நீங்கள் இந்த அளவுக்கு பக்குவம் வரணும் உங்களுக்கு. இப்போ எனக்கு என் உயிருடைய அடிப்படையே தெரியல, அப்படியே வாழை வந்திருக்கிறேன்னு புரிஞ்சுக்கணும். நாம் எனக்கு புரியலையே உணர்ந்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும், ஒரு ஆர்வம் பிறக்கும். ஆனால் இப்போ நாம் என்ன பண்ணோம், புரியலையே என்ற பக்குவம் நமக்கு வரல. புரியாததுக்கு எல்லாமே நாம் ஒரு நம்பிக்கை கொண்டு வந்துட்டோம். அவர் அப்படி சொன்னாங்க, இவர் இப்படி சொன்னாங்க, இதில் இப்படி எழுதாங்க, அதில் எப்படி எழுதாங்க, யார் யாரோ என்னென்னமோ சொல்லிக்கிட்டோம். உங்கள் உயிர்ன்றது நீங்கள் உணர்ந்தது தானே புரியும். நான் ஏதோ சொல்லிக்கிறேன், நான் சொன்னது எப்படி உண்மையாயிடும்? Sadhguru யாருன்னு தெரியலன்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் Tamil நாட்டுக்கு வந்தப்போ உங்களுக்கு யாருன்னு தெரியல, அப்போ சொன்னால் ஏதோ சொல்லிக்கிறா இவனு நினச்சாங்க. இப்போ கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டா, ஓ இப்போ இவர் சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிடுச்சு. இப்படி வேலை பண்ணாத உண்மை. உண்மைன்றது உணர்ந்தால் மட்டும்தான் உண்மை. Sadhguru சொல்கிறாங்க, கவனித்து பார்க்கலாம், தேடி பார்க்கலாம் என்ற உணர்வு வந்தால் நல்லது. அவர் சொன்னதான் உண்மைன்னு நினச்சா பிரயோஜனம் இல்லை. என்னதுக்குன்னா அது உங்கள் வாழ்க்கையில் உண்மை ஆகாது. சும்மா நம்பிக்கை மட்டும்தான் வளரும்.
உண்மையே அதிகாரமாக வரணும் நம்ம வாழ்க்கையில். எப்போ உண்மை அதிகாரமாக இருக்குதோ, உண்மைன்னா இவ்வளோ தான், எல்லா நிலையிலையும் செயல்படும். செயல்படாதது என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். இப்போ ரொம்ப தத்துவங்கள் இருக்குது நம்மக்கிட்ட, ஒன்றும் செயல்படலை. செயல்படாத தத்துவம் வச்சு என்ன பண்ணிக்கிறது?